ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது வரைக்கும் நீங்கள் இந்திய தேனி, அதாவது நம்ம பெட்டி தேனி தான் வந்து முட்டையிலேருந்து வெளியே வர காட்சியை பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக வந்து நான் வந்து எதாச்சும் பாக்ஸை ஓப்பன் பண்ணுறப்ப கொசுத்தேனி வந்து ஒரு முட்டையிலேருந்து பொரித்து வெளியே வந்துச்சு. அதை தான் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிது. இதை பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக தன்னோட அந்த முட்டை அறையிலேருந்து வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஓகே, இப்போ அந்த ஈ வந்து முட்டையிலேருந்து வெளியே வந்துருச்சு. இப்போ வெளியே வந்துட்டு பொறுமையாக வந்து முட்டைகளுக்கு நடுவால் போய்ட்டு சூரிய வெளிச்சம் தன் மீது படாத அளவுக்கு தன்னை அந்த முட்டைகளை வச்சு மறைச்சிக்கும். ஏன்னா அது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கும். இந்த ஈக்கள் வந்து ஒரு மூணு நாளைக்கு வந்து பெட்டியோட மேல் மூடி இருக்குல்ல, அந்த மேல் பாகம் அங்கே தான் வந்து தங்கிட்டுருக்கும். அதுக்கப்புறமா தான் தன் பெட்டியில் ஒரு ஒரு வேலையை அது வந்து ஸ்டார்ட் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்ல நினச்சிது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.